இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் கடல், நடுவுல ரோடு நம்ம போய்கிட்டு இருக்கோம். சில பேருக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும் நம்ம எங்க போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு.
அடே எந்த கடைடா?
நம்ம இப்ப இப்ப பாப்பா எங்க
தனுஷ்கோடி முக்குக்கு நீங்க போக மாட்டீங்களா? அப்புறம்
இல்ல
நாம போறோம்?
சாப்பிட்டுட்டு போறேன்.
எங்க இருக்கேன் நாமா?
ஆ
இங்கதான் இருக்கா.
தனுஷ்கோடி போறோம்.
எங்க நம்ம போறோம்?
தனுஷ்கோடி.
இந்த கூட்டம் இல்லாம இருப்போமா?
தனுஷ்கோடிக்கு.
அவங்க தானே சொல்றாங்க, உனக்கு நம்ம சாப்பாடு
எதுக்கு போறோம்னா மெயினா ஒரு சூப்பரான மீன் சாப்பாடு சாப்பிடுறதுக்கு. நம்ம எப்பயுமே நம்ம வீட்டுல மீன் சாப்பாடு சாப்பிடுவோம்.
இங்க சாப்பிடுமா?
இருந்தாலும் தனுஷ்கோடியில வந்து மீன் சாப்பிடணும்னு எங்க ஃபேமிலி எல்லாருக்குமே ஆசை.
கூட்டம்
அதனால எல்லாரும் உட்காந்து சாப்பிடுவோம்.
வந்துட்டோம் வந்துடும் அப்படியே கொஞ்சம் தூரம் தான்.
என்ன முடிவெடுத்திருக்கீங்க?
இந்த இருக்குடா கடை. டேய்
நம்ம தனுஷ்கோடி உள்ள வந்து பார்த்துட்டு சரியான பசி, எங்க பாப்பாவுக்கு ரொம்ப பசிக்குன்னு சொன்னதுனால நம்ம வந்து தனுஷ்கோடியில பாத்தீங்கன்னா நிறைய மீன் குழம்பு சாப்பாடு ஹோட்டல் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கும். கண்டிப்பா வந்தா இங்க வந்து ஒரு சூப்பரான மீன் குழம்பு சாப்பாடு சாப்பிடலாம். ஏன்னா அவ்வளவு அருமையா இருக்கு. ஏன்னா பக்கத்துலேயே கடல் இருக்கு. ஃப்ரெஷ்ஷா மீன் பிடிச்சி குழம்பு வச்சு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வெரைட்டி வச்சு தருவாங்க சூப்பரா. நம்ம வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த அக்கா ஹோட்டலுக்கு சாப்பிட வந்திருக்கோம். இது பாத்தீங்கன்னா உள்ள வந்து எங்க
ஆ
சரி விடு.
கேஎம் அன்பரசு.
ஆமா, அன்பரசு அந்த அண்ணன் கடை உள்ள இருக்கு. அந்த கடைக்கு நம்ம சாப்பிட போறோம். இப்போ வந்து மாமா உள்ள உட்காந்துருக்காங்க. அவங்க என்னென்ன சாப்பிடுறாங்கன்னு
ஏன் அப்படி சொல்றாங்க பாருங்க.
நீங்களுக்கு சரி.
எனக்கு வேணாம்.
இந்தாடி இந்த மீன் ஒரு நாலு.
சும்மா பரட்டி பரட்டிக்க.
இந்த இறால் இந்த வெங்காயம் எல்லாம் போட்டு அந்த மாதிரி பண்ண மாட்டீங்களா?
அக்கா எவ்வளோக்கா சாப்பாடு? அக்கா சாப்பாடு எவ்வளோ?
ஆ, ஒரு சாப்பாடு நூறு ரூபா. எல்லாரும் வாங்க வாங்க வாங்க. சாப்பாடு நூறு ரூபா. வீடியோ பார்த்துட்டு வந்தா பத்து ரூபா டிஸ்கவுண்ட். ஃபிளேவருக்காக கருவேப்பிலை போடுறாங்க. நீங்க வெங்காயம் போட மாட்டீங்களாக்கா?
போடுவோம்க்கா.
இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நம்ம சாப்பிட வந்தோம் நான் சொன்னேன்ல, ஆனா நான் கண்டிப்பா என்னையும் சாப்பிட விட போறேன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா எனக்கு என் தங்கச்சிக்கு தனியா சேலஞ்ச் வைக்க போறதுனால அவங்க மட்டும் தான் சாப்பிட போறாங்க. சரி, நம்ம வெட்டியா தானே இருப்போம், வீட்டுல நம்ம வேலை பார்த்துட்டு தானே இருப்போம். அதனால போடுங்க. நம்ம அப்படியே நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் அந்த அக்காவுக்கு பண்ணிட்டு அதையும் நம்மளும் சாப்பிட்டு கிளம்புறோம். கரெக்டாக உங்களுக்கு அப்படியே
ஆ அப்படியே போய்
கட்டிடுவா.
நல்லா பரட்டுறாளா? அவளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
ஒரு நிமிஷம். இருங்க இருங்க. இப்போ என்னன்னா, இந்த ஹோட்டல் கடைக்கு வந்து சுமித்ரா சமைச்சு நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கு சுமித்ராவுக்கு வந்து சாப்பாடு கிடையாது. அவங்க வந்து பெரிய ஈட்டிங் சேலஞ்ச் பண்றதுக்காண்டி ரெடியா இருக்காங்க. அதனால நம்ம ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுக்கிறோம். ஏன்னா அவங்க ஈட்டிங் சேலஞ்ச் பண்ண ஆரம்பிச்சுட்டா அவங்க சாப்பாடு இருக்காது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான்.
அரியாசு கப்ப இல்லையா?
இந்த இங்கே இரு, பாப்பா, இந்த பாப்பா பிடிச்சி தேய்ச்சி தேய்ச்சி.
அந்த வீராங்கனையோட மோதிரத்துக்கு இந்த வீராங்கனை ரெடியா இருக்கு.
குழம்பு மீன் இல்லையா?
இருக்குமா? தாத்தா அடுப்புல போட்டிருக்கேன் தாரேன்.
ஆப்போசிட்ல இரு.
இந்த ரசம் ஊத்து.
நான் பிடிச்சிக்கிறவா?
வாங்கம்மா, வாங்க, உள்ள வாங்க. வாங்க. இடமா இருக்கு, உட்காருங்க. பாலை மீன்.
பாலை மீன் எல்லா மீனுமே கலந்து போட்டு வச்சிருக்காங்க. பாலை, சூவாப்பறை கிடக்கு. இது அது என்னது?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அது என்னது?
ஊடகம்
ஊடகம்.
ஊடகம் ஊடகம் ஊடகம்.
பாலை மீன்.
ஊடகம் அது நகரையா? ஊடகம் தானா?
போய் சாப்பிடு சாப்பிடு
இதுல எ- சாப்பிடுறதுல எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? பக்கத்துல எவ்வளவு பார்க்க எனக்கு இருக்கு பாரு, எச்சி ஊறுதுல.
நம்ம தண்ணி குடிப்போம்.
அந்த தண்டனை சாப்பிடக்கூடாது. அதான் பாவம் உட்காந்துருக்காங்க. சூப்பரா இருக்கு பாறை மீன். இப்படி பிச்சு
சரி, மீன் எடுப்புமா?
எடு. கடைக்கார ஓரத்துல சாப்பிடுறது இதுதான் ஸ்பெஷல். எல்லாமே ஃப்ரெஷ்ஷா அப்படியே சுட சுட வரும். இன்னொரு விஷயம், மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
ரசம் வாங்க.
அதுதான் விஷயம். ஏய் விடாத. ஏ
வெலை மீனா?
ம் ம் பாறை மீன் சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்கு.
சாப்பிடு சாப்பிடு. இந்த மருதாசு
மருதாசு கண்டுக்கவே மாட்டான்.
இந்த கப்பை எடுங்க. சாப்பிடும்போது பேசக்கூடாதுப்பா.
ரெண்டாவது சுத்து ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க.
ரசம் ஓடிட்டு இருக்கு.
இல்ல,
வண்டி எப்படி இருக்கு? வண்டி
வண்டு பைய வெறி வெறித்தனமா
இவி இவி எப்படி இருக்கு? இவி
குழம்பு ரசம் அடுத்து வண்டு பைய வெறித்தனமா சாப்பிட்டு இருக்கோம். பொரிச்ச மீன் கையை வைக்க மாட்டேன். அந்த அளவு மீன் வேற லெவல்ல இருக்காங்க.
சாப்பிடு சாப்பிடு. எப்படி இருக்கு?
சரியான டேஸ்ட். உங்கள் மீனவன் வந்து சாப்பிட்டுட்டு சொன்னாரு, அங்க போய் ஒரு நேரம் போய் சாப்பிடுறா, வேற லெவல்ல இருக்கு சுமித்ரா பண்றது.
வண்டிக்கார குழம்பு.
ம், இந்த குழம்புக்கு பேர் நாங்க வண்டிக்கார குழம்பு சொல்லுவோம். தேங்காய் இருக்காது, ஆனா சூப்பரா இருக்கு சாப்பிட.
அன்லிமிட்டெட் சாப்பாடு பாருங்க. நம்ம வந்து உட்கார்ந்தோடனே ஒரு பொரிச்ச மீன் அந்த சாப்பாட்டுக்கு ரெண்டு குண மீன் வச்சாங்க. சூப்பரா இருக்கு. வயிறு நிறைய சாப்பிட்டு போகலாம். ஆசைக்கு சாப்பிட்றதை தாண்டி டேஸ்டாகவும் சாப்பிடலாம், வயிறு நிறைய சாப்பிடலாம். தனுஷ்கோடி வந்தாவே இதான் ஸ்பெஷல். எது ஸ்பெஷலோ இல்லையோ தனுஷ்கோடியில சாப்பாடு ஸ்பெஷல். அது லைவா மீன் அப்பமே பிடிச்சி அப்பமே செஞ்சு தர்றது அதை விட ஸ்பெஷல்.
அதாச்சு.
அந்த மூஞ்சி
என்ன சாப் பசிக்குதா?
எங்கே செல்லும் இந்த என்னங்க சின்ராசு?
நம்ம குடும்பத்துல எல்லாரும் வந்தாச்சு. ஆ சாப்பிடுங்க. ஏய், மாமே.
இந்த குழம்பு நல்லா இருக்கு.
சரியான சாப்பாடு உண்மையிலேயே சுமித்ரா கையால சாப்பிட்ட மாதிரியே ஒரு ஃபீல். அதுதான் ஸ்பெஷல். எங்க போனாலும் சுமித்ரா கையால சாப்பிடணும்னு ஒரு ஆசை. ஆனா அது ஹோட்டல் கடைக்கு போனா கிடைக்காது. ஆனா நம்ம ஏரியாவுக்கு வந்தனால நம்ம மீனவர்கள் நம்ம மீன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம மீனவர்கள் நம்ம மீனுன்னு சொல்லும்போது அந்த சாப்பாடு அதே சாப்பாடு கிடைக்குது. ம், குழம்பு ஊத்தாதீங்க, மீன் மட்டும் இதுல வைங்க. ஆ போதும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் இவளை பாப்பியலாம் மறக்காம ஒண்ணுமே இல்லாம சோறு இந்தா எடு.
ம்
பாவமா தெரியும், ரொம்ப நேரமா பாத்துருக்கு. மாதிரி வயிற்று இது வயிற்று இருந்தா
இவ்வளவு நேரம் வீடியோ எடுத்தாரு இவர் தான். இவர் களத்துல போய் இறங்க போறாரு. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.
டாடா பாய். ரொம்ப நாள் ஹோட்டல்ல சாப்பிட்டு நல்ல சாப்பாடு சாப்பிட்டு அந்த திருப்தி இங்க இருக்குது. தனுஷ்கோடி வந்தாவே அந்த திருப்தி இருக்கணும்.
என்னடா எனக்கு நீ சாப்பிடுறதுதான் ஆச்சரியமா இருக்கு. எங்க வீட்டுல மீன் குழம்பு வச்சாலே ஓடி போயிருவான்.
திங்கிறது ஒரு ஆளு, தண்ணி ஊத்தி குடுக்கறது ஒரு ஆளு.
இந்த வேலை கூட பண்ணி கொடுக்கலைன்னா நீ ஆனா இங்க நீ ஆனா கூப்பிட்டாங்க.
அப்ரண்டிஸ்
என்ன கான்செப்ட் என்னங்க? புருஷன் பொண்டாட்டி ஒரு பக்கம், குழந்தையா ஒரு பக்கம். பாத்தியா இல்லையா? லாஸ்ட் எபிசோடு அழகா போயிருக்கலாம். நீ வர்றேன்னு சொல்லியிருந்தா போயிருக்கலாம்.
கொழுந்தி கொழுந்தியா கூட்டிட்டு நிவிமா மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.
டாடா பாய்.
பாய் சொல்லுங்க மணிதாஸ்.
டாடா டாடா.